அனைவருக்கும் வணக்கம். தேவியின் கருணை யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிவபுராணத்தை ஒரு இடத்துல வந்து மாணிக்க வாசகர் வந்துட்டு சிவபெருமானை பற்றி சொல்லும்போது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்லியிருப்பாரு. மீன்ஸ் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி, அவகிட்ட நம்ம இருக்கணும்னாலும் சரி, அவளை பற்றி மற்றவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும்னு நினச்சாலும் சரி, அவளோட அனுகிரகம் அப்படின்றது பரிபூர்ணமாக இருக்கும். Abirami அந்தாதியில் வந்துட்டு Abirami பட்டர் ஒரு இடத்துல ஒரு ஸ்லோகம் ஸ்டான்ஸால சொல்லியிருப்பாரு. பூத்தவளே புவனம் பதினாங்கையும் பூத்த வண்ணம் காப்பவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே அப்படின்னு சொல்லிட்டு Abirami பட்டர் வந்து சொல்லியிருப்பாரு. மீன்ஸ் ஆதியும் அந்தமும் எல்லாமே அம்பாலாக சொல்லியிருப்பாரு. மீன்ஸ் உலகத்தை வந்து படைச்சதும் அவ தான், பின் அதை காப்பாற்றுறதும் அவ தான், பின் அதை கறக்கிறதும் அவ தான், திருப்பி அதை வந்து மறைக்கிறதும் அந்த அம்பாள் தான். மீன்ஸ் திருமூர்த்திகளுக்கும் தாயாக விளங்கக்கூடிய அம்பாள். அப்படியாப்பட்ட ஜெகன்மாதாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். தொடர்ந்து நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலியமா அதை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் வரும் வாரங்கள். இந்த மாதிரி அம்பாள் பற்றின விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூட இணைஞ்சே இருங்க. இப்படிக்கு உங்களுடைய புருஷோத்தமன். நன்றி, வணக்கம்.